I love you but I am not in love with you, இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட்லாம் வளர்ந்த நாடுகளில் ரொம்ப காமன். எனக்கு காதல் இப்போ இல்லை, அந்த ஈர்ப்பு எனக்கு இல்லை அப்படின்னு சொல்கிறது ரொம்ப காமன் ஆயிடுச்சு. அதனாலே திருமணங்கள் இப்போ அமெரிக்காலெல்லாம் ஐம்பது சதவீத திருமணங்கள் இரண்டே வருடங்களில் விவாகரத்தில் முடியுது. இந்த காதல் அவங்களுக்கு காணாமல் போயிடுது. இதற்கு என்ன காரணம் அப்படின்னா, கார்ட்ஸ் மாதிரி அல்லது பழைய பேப்பர் மாதிரி தூக்கி போடுற விஷயம் இல்லை. அது அவங்க நேரம் ஒதுக்கணும், நிறைய பேசணும், அவங்க உணர்வுகளை அவங்க பேசணும். அதனால தான் நம்ம சொல்கிறோம், காதலர்களும் திருமணமானவர்களும் ஒரு வாரத்தில் பதினைந்து மணி நேரங்களாவது தனிமையில் பேசணும், அவங்க உணர்வுகளை பகிர்ந்து கொள்ளணும். ஏன் இது நடந்தது, பல்வேறு விஷயங்களையும் நான் ஏன் இப்படி ஃபீல் பண்ணேன், இப்படியெல்லாம் நிறைய பேசிக்கணும். அவங்களுக்குள்ள பிரச்சனை இருந்தால் கிட்டத்தட்ட இருபத்தைந்து மணி நேரங்கள் அவங்க தனியாக வாரத்துக்கு ஒதுக்கணும். அப்படி இல்லைன்னா அது வாரத்தில் முடியறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். மனம் விட்டு பேசுறது அப்படின்றது அவங்க திருமணத்தை நீட்டிக்க உதவும். அங்கே கோபமாகாது, மற்றவரை வழிக்கு கொள் கொண்டு வர்றதுக்கான எல்லா ட்ரிக்ஸுமே அங்கே செயல்படாது. நீங்கள் இயல்பாக, எளிமையாக, சமமாக அவங்கள நடத்தணும் பார்ட்னரை. இந்த மாதிரியான மனம் திறந்த பேச்சு தான் அவங்க திருமண வாழ்க்கையை நீடித்து கொண்டு போகும்.